Hello friends, welcome to Kids Column.
Hello குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற நீதி கதை இரு தலை பறவை. ஒரு முறை இரண்டு தலை உடைய பறவை ஒண்ணு வசிச்சுட்டு வந்தது. இந்த இரு தலை பறவை பறந்து போய் உணவு சாப்பிடுறத பார்க்கும்போது ரொம்பவே ஆச்சரியமாவும் அதிசயமாவும் இருந்தது. இந்த இரு தலை பறவை வலது தலை வழியா ருசியான உணவுகளையும் இடது தலை வழியா சாதாரண உணவுகளையும் சாப்பிட்டுக்கிட்டு வந்தது. ஒரு நாள் இடது தலைக்கும் நம்ம ருசியான உணவை சாப்பிட்டா எப்படி இருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால வலது தலைய பார்த்து எனக்கும் ருசியான உணவுகளை தரியா அப்படின்னு கேட்டுச்சு. உடனே இந்த வலது தலை, அதெல்லாம் வேண்டாம், நீ சாதாரண உணவையே சாப்பிடு அப்படின்னு சொல்லிடுச்சு. இதை கேட்ட அந்த இடது தலை ரொம்பவே வருத்தமாயிடுச்சு. ஒரு நாள் வறட்சி காலம் ஆரம்பிச்சுது. உணவு கிடைக்கிறதே ரொம்பவே கஷ்டமா இருந்தது. எங்க பார்த்தாலும் எந்த விலங்குகளையும் கா பார்க்கவே முடியல. இருந்தாலும் இந்த இரண்டு தலை பறவையும் ஒரு மரத்துக்கிட்ட போய் சில பழங்கள் இருக்கிறத பார்த்ததுங்க. இப்போ இந்த வலது தலைக்கு பசி எடுக்க ஆரம்பிச்சிடுச்சு. ஆனா அந்த இடது தலைக்கு அந்த பழங்கள் விஷமுற்றது அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சிருச்சு. இந்த வலது தலை அதை தெரியாம அந்த பழத்தை சாப்பிட போகும்போது இந்த இடது தலை தடுத்து நிறுத்திடுச்சு. ஏன் இப்படி தடுத்து நிறுத்துற என்ன அப்படின்னு கேட்டுச்சு அந்த வலது தலை. அதுக்கு இடது தலை சொல்லுச்சான், நீ இந்த பழத்தை சாப்பிடாத, இது விஷத்தன்மை உடையது, கீழே பாரு எத்தனை விலங்குகள் வந்து இதை சாப்பிட்டுட்டு எலும்பா கிடக்குறாங்க, அதனால நீ இதை சாப்பிடக்கூடாது, இதை சாப்பிட்டா நம்ம செத்துருவோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடது தலை சொல்லுச்சு. வலது தலை கீழே குனிஞ்சு பார்த்துட்டு அந்த உண்மையை உணர்ந்ததுக்கு அப்புறம் இடது தலை கிட்ட மன்னிப்பு கேட்டுச்சு. அன்னையிலேருந்து வலது தலையும் இடது தலையும் உணவுகளை சாப்பிட்றதுல சமமான வாய்ப்பையே ஏற்படுத்திக்கிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. என்ன குட்டீஸ், இந்த கதையிலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டோம்? பாரபட்சமா நம்ம எந்த செயலையும் செய்யக்கூடாது. இந்த கதையோட நீதி, பாரபட்சமான செய்கை துன்பத்தையே ஏற்படுத்தும். என்ன குட்டீஸ், இந்த நீதி கதை உங்க எல்லாருக்கும் பிடிச்சிருந்ததா? இதே மாதிரி வேறு ஒரு கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் டாடா பாய்.
Kids Column channel சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.